நேற்று தேமுதிக மாநாடு நடந்தது. கூட்டணி அறிவிக்கல, நம்ம தனித்த கூட்டணி அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்தல் எப்படி இருக்குன்னு இருக்கலாம். தேர்தல்
வாக்குக்கு காசு கொடுக்குறவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, மக்களின் வாக்கை பற்றி கவலைப்படுபவர்கள் ஒரு கூட்டமா நிற்பாங்க. மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்படுபவர்கள் தனித்து இருப்பாங்க. ஓட்டையே குறிவச்சு சிந்திப்பவர்கள் நகர்கிறவர்கள் ஒரு கூட்டமா நிற்பார்கள். நாட்டை சிந்திச்சு நாட்டு மக்களின் நலனை பற்றி சிந்திக்கிற கூட்டம் நாங்கள் ஒரு பக்கத்துல நிற்போம். கூட்டமா நிக்கிறதுக்கு, கூட்டத்துல ஒருவனா நிக்கிறதுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை. தனிச்சு நிக்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை. இப்படி கூட்டம் கூட்டமா நிக்கிறவங்க யாருன்னு நீங்க முடிவு எடுத்துக்கோங்க. தனிச்சு வீரத்தோடு துணிவோடு நிக்கிற நாங்க யாருன்னு நீங்க நீங்க தான் முடிவு எடுத்துக்கோங்க. அதனால வணங்குகிற சாமியை பற்றி கவலைப்படுகிற கட்சி இருக்கும். மக்களின் வாக்கை எப்படியெல்லாம் பறிக்கிறது அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு. கட்சி அரசியல், தேர்தல் அரசியலையே சிந்திக்கிற எல்லாரும் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. மக்கள் அரசியல், மக்களை பற்றி சிந்திக்கிற, மக்கள் அரசியல் செய்கிற கூட்டம் நாங்க தனியா நிற்கிறோம். மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக நிற்கிறோம். விளம்பர அரசியல், செய்தி அரசியல் செய்கிற ஒரு கூட்டம் இருக்கு. உண்மையில கொடுத்த மடிக்கணினியில கூட மாண்புமிக்க ஐயா கருணாநிதி அவர்கள் படமும் மாண்புமிக்க ஐயா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் படமும் வச்சு வச்சு பார்க்க சேர்க்காம நம்ம பிள்ளையை அடிக்கிறத நீங்க பாக்குறீங்க. இதைத்தான் செய்தி அரசியல், விளம்பர அரசியல்னு சொல்றோம். என் காசுல உங்க படத்தை ஒட்டி நீங்க கொடுக்கறது அது சரியா இல்லை. ஒரு கட்சிக்கான விளம்பரத்தை தேடுவது மாண்பாடு. இந்த முப்பது லட்சம் மடிக்கணினிய பத்தாப்பு பன்னெண்டாப்பு படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்துருந்தா, போன ஆண்டே கொடுத்துருந்தா பயனா இருக்கும். அது மக்கள் அரசியல். மருத்துவம் படிக்கிற மூணாவது ஆண்டு மாணவர்களுக்கும் கல்லூரியில படிக்கிற மூணாம் ஆண்டு மாணவர்களுக்கும் கொண்டு கொடுக்கும்போது அது தேர்தல் அரசியலா பார்க்கப்படும். உங்களுக்கான மூவாயிரம் ரூபாய் உதவித்தொகை போன ஆண்டு கொடுத்திருந்தா அது மக்கள் அரசியலா இருக்கும். அடுத்த மாதம் தேர்தல் வரும்போது இப்ப கொடுக்கறது தேர்தல் அரசியலா நாங்க பார்ப்போம். அதனால இந்த பொங்கல் மக்களுக்கு தை பொங்கலா இல்லாம தேர்தல் பொங்கலா புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இது ரெண்டும் தான் களமா இருக்கும். இந்தியர் திராவிடர் என்பவர்கள் ஒரு கூட்டமா இருப்பாங்க. நாங்கள் தமிழர்கள், இது மாண்புமிக்க பேரினத்தின் மக்கள், உலகில் பெருமைப்பட வாழ்ந்த ஒரு பேரினத்தின் மக்கள் என்று தன்மானம் கொண்டு தலைமை கொண்டு தனித்து நிற்கிற ஒரு கூட்டம் இது. ஆயிரம் விலங்குகளோடு நின்றாலும் புலி தனித்து நிற்கும், தனித்து நின்றாலும் ஆயிரம் பேரோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதனால நாங்க தனித்து நிற்போம், தனித்துவத்தோடு நிற்போம், தன்மானத்தோடு நிற்போம், தமிழ் பேரின மக்களோடு இணைந்து. அதனால இந்த பொங்கல் தமிழ் தேசிய பொங்கலா இருக்கும், நீங்க பார்க்க முடியும். வேற
பொங்கல் பண்டிகையை திராவிட பொங்கல் கொண்டாடுங்க அப்படின்னு முதல்வர் அறிவித்தாரு. இப்போ திமுகவினர் எல்லாம் திராவிட பொங்கலா கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நான் என் பிள்ளைகளுக்கு தன்மானமிக்க தமிழ் மக்களுக்கு திராவிடத்தை பொங்க வைங்க, அடுப்புல போட்டு திராவிட குப்பையை கொளுத்தி அதுல பொங்குங்க, தித்திக்கும் தீந்தமிழ் பொங்கலை பொங்குது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் என்னரும் தமிழ் சொந்தங்களே, நம் மீது சுமத்தப்பட்ட சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுங்கிறது. அது மாதிரி நம் மீது சுமத்தப்பட்ட திராவிட அந்த தீண்டாமை இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது. நீ வந்து பிராமண கடப்பாறை கொண்டு வந்து திராவிட குட்டிச்சுவரை இடிப்பேன்ட்டாரு இடிப்பேன்ட்டாரு அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. மாவை சொல்றாரு, நான் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எப்போதும் என் எதிரி தான் தீர்மானிக்கிறான்னு நீங்க தான் சொன்னீங்க. நான் கடப்பாறைய, அதுவும் பிராமண கடப்பாறையை எடுக்க வேண்டிய நிலையில ஒண்டி நிறுத்தினது யாரு? நீ தான். நூறு ஆண்டுக்கு முன்னாடி முதல்ல நீ எடுத்த ஆயுதம் எது? இந்த பிராமண கடப்பாறை. யாரை இடிக்க? என்னை இடிக்க. இவனை நிக்க நின்னுக்கிறது இவரு, எங்க தங்கச்சி நின்னுக்கிறது, இவர் பிராமணன். இவன் பாப்பான், ஓ எதிரி, ஓ எதிரி, ஓ எதிரி. அது சரி, நீ யாரு? நீ யாருப்பா? நீ முதல்ல எதிரிப்பா. இவன் எதிரின்னு தான் எனக்கு தெரியுமே. ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் பரம்பரையில வந்தவனுக்கு இது எதிரி நீ கற்பிக்க வேண்டியதில்லை, புரியுதா? நீயும் கற்பிக்க வேண்டியதில்லை. ஆரியம் போல் உலக வடக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீரிழமை திறமை என்று செயல் மறந்து வாழ்த்துதுமே பா எழுதினவன் பேரனுக்கு நீ சொல்ல வேண்டியதில்லை. அந்த வரியை எடுத்தீல நீ எனக்கு கற்பிக்க வேண்டியது. வைக்கவே துணிவில்லாத நீ எனக்கு எதிரி அடையாளம் காட்டுற. நீ போல, நீ எதுக்கு எனக்கு வீரனுக்கு அடையாளம் காட்டுற எதிரியை? நீ ஓரத்துல போய் உட்கார். நீ யாரு? தன்மானமிக்க தமிழ் மக்கள்கிட்ட சொல்றேன், நீங்கள் தமிழர்களா திராவிடர்களா?
தமிழனின் திருநாளை, தமிழனின் பொங்கலை எதுக்கு திராவிட பொங்கல் நீ அடையாளப்படுத்துற? எதுக்கு அடையாளப்படுத்துற? நீ ஆதி தமிழனை தொல் தமிழனை திராவிடன்னு போட்டு மூணு சகதியில போட்டு கிளர்ந்து எழுதுறான். அழிடா எழுறா ஆதி திராவிடன் தூக்குடா ஆதி தமிழன் எழுதுறான்னு இப்ப யான்னு இது பண்றான். நீ என்ன என்னை பறையன்னு சொல்றது இழிவுன்னு நான் நினைக்கிறியா? இல்ல, வள்ளுவனை பறையன், ஆதி பாட்டன் சிவனை, ஆதி இறை சிவனே பறையன். அதுல சொல்றதுல எனக்கு திமிரு இருக்கு, பெருமிதம் இருக்கு, நிமிர்வு இருக்கு. நீ யார் அந்த சொல்ல சிறுமைப்படுத்துறதுக்கு? அதான் என் தாத்தன் சொல்றான், ரெட்டமலை சீனிவாசன். பறையன்கிற இழி சொல்லுன்னு இவன் நினைக்கிறான், அதை எழிச்சு சொல்ல மாற்றுறாங்கிறான். அதனாலே நான் ஒரு பைசா தமிழன் எழுத நான் பறைன்னு இதழ் நடத்தினேங்கிறான். இதழுக்கு பேரே நான் பறையன்னு வச்சேன்டா, என் நான் நடத்துற இதழுக்கு பேருன்றான். நீ சும்மா எங்களை வந்து அப்படியே ஊனப்படுத்தி குற்றப்படுத்தி என்ன சொன்னில, தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமா? தமிழ் எனக்கு வேலையும் சோறும் இல்லடா, என் உயிர்னு கிளர்ந்தெழுகிற ஒரு கூட்டம் வந்துட்டு இருக்குது. அது என் முகம், என் முகவரி, என் அடையாளம் எல்லாம், என் இலக்கியம், என் கலை, என் அறிவியல், என் அரசியல், என் வரலாறு எல்லாமே தானே எனக்கு கற்பிக்குது. நீ எனக்கு வந்து அதெல்லாம் அது ஒரு காலம். திராவிடத்தை தூக்கிட்டு குடுகுடுப்பை தூக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்களா, தெருவுல குடுகுடுப்புக்காரன் வந்து நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு அடிக்கிறது இல்லை. ஏன்? இவங்க ஆட்சியில எப்பவும் நல்ல காலம் பிறக்கிறது போயிட்டான் போயிட்டான். என்னையா எவனும் அடிக்கிறது இல்லை.
ஆனா இந்தியா இந்துக்களின் நாடு, இந்துக்கள் நாடாவே தொடரும் சொல்லி ஆர்எஸ்எஸ் ஓட தலைவர் வந்து பேசிட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்தியா மனிதர்கள் வாழுகிற நாடு. திரும்ப திரும்ப அந்த பெருமக்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். பேராசான் உலகத்தில் அவனைப் போல கல்வியாளன் இல்லை, ஆகச் சிறந்த கல்வியாளன் உலகம் போற்றுகிற அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் மொழியை திருப்பி பதிவு பண்றேன், திருப்பி திருப்பி பதிவு பண்றேன், இப்பவும் பதிவு பண்றேன். தாங்கள் வாழ்கிற நாட்டை விட சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று எண்ண எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறது. அந்த பெருமக்கள்கிட்ட கேட்கிறேன், மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள்னு பிரிச்சியா, மத வழியே பிரிச்சியா? எப்படி பிரிச்ச?
மொழி
அப்புறம் எப்படி இது இந்து நாடாகும்? அது கன்னடன் நாடு, அது தெலுங்கன் நாடு, அது மலையாளி நாடு, அது குஜராத்தி நாடு, அது இப்போ பீகாரி நாடு, இது மான தமிழன் நாடு. இதுல எங்க வந்து நீ வந்து பேசிட்டு இருக்க இந்து நாடுன்னு? நீ இந்துக்கள் மட்டும் வாழுகிற நாடாக, ஒரு மதம் சார்ந்தவன் வாழுகிற நாடா மாத்தணும் துடிக்கிற. நாங்க மனிதம் மனிதர்கள் வாழுகிற நாடாக இது இருக்கணும்னு துடிக்கிறோம். நீ மனிதனத்தை கொன்றுட்டு மதத்தை காப்பாற்ற துடிக்கிற. நாங்க மதத்தை விட மனிதம் புனிதம், அந்த மனிதத்தை காக்க போராடுறோம். ரெண்டு பேருக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இந்த சேட்டையெல்லாம் இல்லை, அது எடுபடாது. நீ பேசிட்டு இருக்கலாம். எங்க இருக்கு?
இல்ல, அரசியலமைப்பு அங்கீகாரம் தேவையில்லைன்னு சொல்றேன். இந்து
எனக்கு அரசியல் அப்படின்னு அங்கீகாரமே தேவையில்லைங்க. அப்படி உனக்கு தேவைன்னா அரசியலமைப்புக்குள்ள வாம்ப, என்னை குத்தி கொல்லணும் அடிக்கணும்னா அந்த போர்வைக்கல வா, போர்வைக்கல வாம்ப, வந்து அடிச்சு தூர போட்டு அங்கிட்டு போடா, நீ போர்வைக்கல வராத. என்னவோ சேட்டை.
அரசியலமைப்பே தேவையில்லைன்னு சொல்ற நீ எனக்கு தேவையில்லை, உன் கருத்தும் தேவையில்லை. எப்படி? ஏன் அரசியலமைப்பு உனக்கு தேவையில்லை? அதை தந்தவன் ஆளு அண்ணல் அம்பேத்கர். அதனால நீ நிராகரிக்கிற.